Hi hello வணக்கம், welcome to back channel. எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஜோக்கர் செட், ஆரம், நெக்லஸ், தாலி உருக்கள், முகப்பு செயின், பேங்கிள், இயரிங் எல்லாமே அவைலபிள்ங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே ஐம்பொன் தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஆரம் செட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்கவே. இதில் பார்த்தீங்கன்னா அழகாக மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் தாங்க வரும். அதுக்கு பக்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் மாதிரி வருங்க. எவ்வளோ அழகாக லுக்காக இருக்குது பாருங்க. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது பாருங்க. இதோட நெக்லஸ் பாருங்க, உங்களுக்கு ஆரன் டைப்ல தாங்க அதுவுமே கொடுத்துருப்பாங்க. பட்டு சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கூட போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. பார்க்கவே அப்படியே கோல்டு கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க. பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோல வருங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்ல தாங்க கொடுத்துருக்காங்க.
பாருங்க, பார்க்கவே கோல்டு மாதிரி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
உயர்ந்த பொருட்கள் மொத்த விலையில் கிடைக்கும். மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வகையான தரமான உள்ளாடைகள் குறைந்த விலையில் வாங்கிட வருகை தாருங்கள்.
எங்கள் சாரீஸ் அண்ட் கவரிங் ஃபேன்சி இலக்கம் நூறு, வரதராஜன் லேஅவுட்.
அம்மா பூங்கா இடப்பக்கத்தில் பழைய பேருந்து நிலைய பின்புறம், பூந்தோட்டம் அரசு பள்ளி
மேங்கோ டிசைனில் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் கல் வச்ச மாதிரி டிசைனில் வரும். பிங்க் கலர் கல் வச்ச டிசைனில் வருங்க.
நூறு ரூபாய் மதிப்புள்ள புடவை பத்து வாங்கினால் மூன்று புடவைகள் இலவசம்.
இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேறு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள பிளவுஸ் புடவை ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்துக்கு கிடைக்கும்.
இவை அனைத்தும் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. எங்கள் சாரீஸ் அண்ட் கவரிங் ஃபேன்சி.
எங்களிடம் சில நிகழ்ச்சிகளுக்கு நலவு புடவைகள், பரிசு தொகைகள் தங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஆரம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் ஆரம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
அம்மா பூங்கா இடப்பக்கத்தில் பழைய
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஐம்பொன் தாங்க. உங்களுக்கு கோல்டு லுக்கிங் மாதிரி தாங்க தரும். நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ டிசைன் வருங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் மெரூன் கலரில் தாங்க வரும். மேலே பார்த்தீங்கன்னா அழகாக தாமரை பூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இலை பார்த்தீங்கன்னா தாமரை பூ டிசைனில் வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு குங்குமம் கலரில் ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் லேயர் வருங்க. அது கீழே அழகாக பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் குங்கும ப குங்குமப்பூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு ஆரம் பாருங்க. ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்கள் ஷோ பண்ணுறது எல்லாமே ஐம்பொன் தாங்க. இதோட இயரிங் பாருங்க. இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பூ டிசைன் வரும். இதுவுமே செயின் டைப்பில் தாங்க வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் லேயர் கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்குமப்பூ குங்குமப்பூ கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான ஆரம் பாருங்க.
பார்க்கவே ரொம்ப லுக்காக அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டு லுக்கிங் தாங்க தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ எயிட்டி ஃபைவ், ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் எழுபது ரூபா வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எவ்வளோ ஒரு அழகான ஆரம் பாருங்கள். அழகாக உங்களுக்கு நடுவில் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு குங்குமப்பூ கலரில் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. டாலர் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் லேயர் வருங்க. பார்க்கவே ரொம்ப கோல்டு லுக்காக இருக்குது பாருங்கள். இதோட நெக்லஸ் டைப், இதோட Earrings பார்த்தீங்கன்னா நெக்லஸ் டைப்பில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பை எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. Thousand two eighty five.
எங்களிடம் கட்டிடங்களுக்கு தேவையான உறுதியான தரம் வாய்ந்த மரங்கள் கிடைக்கும்.
இந்த ஆரம் பாருங்க.
நாய்கள், மரவாழை மற்றும்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப் பார்த்தீங்கன்னா நடுவில் பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ அழகான ஒரு ஹாரம் பாருங்க.
பழைய
நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் கொடுத்துருப்பாங்க.
மேலும் தங்கள் இல்லங்களுக்கு தேவையான
கீழே உங்களுக்கு அழகாக ரவுண்ட் டிசைனில் நடுவில் லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க.
இணைப்பகம். எங்களின் காதல் நிறுவனம் மெர்லின் ஏஜென்சி அண்ட் ஹார்ட்வேர்.
எங்களிடம்
எவ்வளோ ஒரு அழகான ஆரம் பாருங்க.
குறைந்த விலையில் வாங்கிட வருகை தாருங்கள்.
அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
ஏரியூர் விழுப்புரம்.
மேலும் பல வண்ணங்களில் கிளாஸ், பிளைவுட் வகைகள்
இதோட நெக்லஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அணுகவும் மெர்லின்
மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை பூ டிசைனில் வரும்.
ஏரியூர் விழுப்புரம்.
அதுவுமே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. அழகாக லுக்காக டிசைனாக. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருப்பாங்க பூ. பா பாருங்க எவ்வளோ அழகாக கோல்டு மாதிரியே இருக்குது. ஆனால் இது கோல்டு இல்லைங்க, ஐம்பொன் தாங்க.
இந்த சம்மருக்கு அட்டகாசமான ஆஃபர்ஸோட ட்ரெஸ்ஸஸ் இருக்க ஷாப் வந்திருக்கோம்.
நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்குங்க.
நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப் ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டு பாரத் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல இருக்க ட்ரெஸ் ஷாப் வந்துருக்காங்க.
சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் பட்டு சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
இந்த ஆஃபர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் கொடுக்குறாங்க.
இதோட நெக்லஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்பில் லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
த்ரீ டாப்ஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கும், டூ சாரீஸ் எடுத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைனுக்கும், அண்ட் ஃபைனலாக கிட்ஸுக்கு summer set வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸு நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maroon colour and க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க.
இங்கே மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்குன்னு எல்லா வெரைட்டி ட்ரெஸ்ஸும் வச்சிருக்காங்க. மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா shirt, pant, T-shirt, shorts, ஃப்ராக்குன்னு, உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சாரீஸ், டாப்பு, ஷர்ட்டு, டிஷர்ட்டு, நைட்டின்னு கிட்ஸுக்கு இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சாஃப்டான கிளாத்ஸும் அண்ட் ஃபங்க்ஷன் அண்ட் ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி கிராண்டான ட்ரெஸ்ஸஸும் வச்சிருக்காங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ஃபைவ், எட்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க.
இங்கே ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்குன்னு எல்லாருக்கும் ஃபுட்வேர்ஸும் இருக்கு.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
இந்த சம்மருக்கு அட்டகாசமான ஆஃபர்ஸோட ட்ரெஸ்ஸஸ் இருக்க ஷாப் வந்திருக்கோம்.
எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்ட்.
நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப் ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விழுப்புரம் பழைய பஸ் stand Bharat petrol bunk ஆப்போசிட்ல இருக்க Dress shop வந்துருக்காங்க.
எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஆஃபர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் கொடுக்குறாங்க.
எங்ககிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தாங்க.
த்ரீ டாப்ஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கும், டூ சாரீஸ் எடுத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைனுக்கும், அண்ட் ஃபைனலாக கிட்ஸுக்கு சம்மர் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸு நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் எழுபது ரூபா வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
இங்கே மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்குன்னு எல்லா வெரைட்டி ட்ரெஸ்ஸும் வச்சிருக்காங்க.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள்.
மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா shirt, pant, T-shirt, shorts, ஃப்ராக்குன்னு, உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சாரீஸ், டாப்பு, ஷர்ட்டு, டிஷர்ட்டு, நைட்டின்னு கிட்ஸுக்கு இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சாஃப்டான கிளாத்ஸும் அண்ட் ஃபங்க்ஷன் அண்ட் ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி கிராண்டான ட்ரெஸ்ஸஸும் வச்சிருக்காங்க.
வாட்ஸ்அப் number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாக்ஸ் டைப்பில் சூப்பரான ஒரு ஆரம்ங்க இது.
இங்கே ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸுக்குன்னு எல்லாருக்கும் ஃபுட்வேர்ஸும் இருக்கு.
எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ஃபைவ், எட்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த நெக்லஸ் செட்டு பாருங்கள், அழகாக பிங்க் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட செயின் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கிலி மாடலில் வருங்க. பாருங்கள், நெக்லஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பிங்க் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க் கலரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து எவ்வளோ அழகாக லுக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க, பீட்ஸ் மாதிரி டிசைனில். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் டிசைனில் தாங்க வரும். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி அழகாக லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட நெக்லஸ் பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அழகாக பிங்க் கலர் ஸ்டோன் ஒர்க் தாங்க கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ் செட்டுங்க இது. இதை சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டி, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தாங்க. எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com, new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த அட்டிகை பாருங்கள், உங்களுக்கு அழகாக க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க, மணி வச்ச டைப்பில் பாருங்கள் எவ்வளோ அழகாக செயின் லேயர் கொடுத்துருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. கீழுமே கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே க்ரீன் கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக மாங்காய் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இங்கே க்ரீன் கலரில். இந்த ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ டிசைனில் லீஃப் டிசைன் மாதிரி வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் தாங்க வரும். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான அட்டிகை பாருங்கள், சூப்பராக இருக்குது. லெகங்காக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட இயரிங் பாருங்கள், அப்படியே அட்டிகை மாதிரி தாங்க இதுவும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு க்ரீன் க்ரீன் கலரில் தாங்க வரும். கீழே அழகாக ஒரு குட்டியாக ஒரு பீட்ஸ் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட செயின் லேயர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா கோல்டு லுக்கிங் தாங்க தரும். இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ், முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க.
இருபத்தஞ்சி
ம்
முந்நூற்றி இருபத்தஞ்சி நல்லா இருக்கு.
இந்த அட்டிகை பாருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் லேயர் கொடுத்துருப்பாங்க அழகாக. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருணாக்கொடி டைப்பில் செயின் லேயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக மூணு அருணாக்கொடி செயின் வச்ச மாதிரி அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒயிட் கலர் மணியில் வருங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க மணி. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக குட்டி குட்டி மணி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒயிட் கலரில். அதுவுமே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி பீட்ஸ் வருங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பூ டிசைன் வருங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகான அட்டிகை பாருங்கள். ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. கேரளா சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட இயரிங் பாருங்கள். இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டிகை அட்டிகை மாடலில் தாங்க உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் வருங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி டைப்பில் வரும் ஒயிட் கலர். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி பீட்ஸ் வரும். மேலே அழகாக பூ வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க. இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எங்ககிட்ட all varieties available. Choker set, அட்டிகை, நெக்லஸ், தாலி உருக்கல், பேங்கிள், இயரிங், அட்டிகை, ஒட்டியானம் எல்லாமே அவைலபிள் தாங்க. நாங்கள் ஷோ பண்ணுறது எல்லாமே ஐம்பொன் தாங்க. முகப்பு செயின் கூட எங்ககிட்ட அவைலபிள். சரடு செயின் கூட எங்ககிட்ட அவைலபிள். எவ்வளோ ஒரு அழகான அட்டிகை பாருங்கள்.
இந்த நெக்லஸ் செட்டு பாருங்கள். இதோட நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மேங்கோ டிசைன் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பால் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. செயின் லேயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அழகாக லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் வருங்க. எவ்வளோ ஒரு அழகான நெக்லஸ் செட்டு பாருங்கள். உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். கோல்டு மாதிரியே அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஆனால் இது ஐம்பொன் தாங்க. இதோட நெக்லஸ் பாருங்கள், சாரி ஆரம் பாருங்கள். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ மேங்கோ டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் வருங்க. எவ்வளோ அழகான ஒரு டிசைன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two two thousand five eighty, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா கோல்டு லுக்கிங் தாங்க தரும். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் தாங்க பார்க்க போகிறோம். முகப்பு செயின்லேயே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி டைப்பில் வள வளன்னு கொடுத்துருப்பாங்க, ஷைனிங் டைப்பில். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவனோட உடுக்கை டிசைனில் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பிங்க் கலர் ஸ்டோன் வரும்.
பாருங்கள், சிவனோட உடுக்கை டிசைனில் கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அருணாக்கொடி டைப்பில் கொடுத்துருப்பாங்க, ஷைனிங் டைப்பில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ், நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த முகப்பு செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கோதுமை டைப்பில் கொடுத்துருக்காங்க, கட்டிங் மாடலில். நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பிங்க் கலரில். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் வருங்க. அதுக்கு ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் வரும். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், முந்நூற்றி ஐ அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நான் ஷோ பண்ணுறது எல்லாமே ஐம்பொன் தாங்க. இந்த முகப்பு செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு மெலிஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீகாக் அட்டாச் ஆன மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோனில் தாங்க வரும். பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு முகப்பு செயின். இது நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபைவ், முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு அழகான முகப்பு செயின் பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி டைப்பில் ஷைனிங் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது யூஸ் பண்ணால் எரிச்சல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுங்க. எங்கள் ப்ராடக்ட் எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பூ டிசைனில் ஒயிட் கலரில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி, நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. இது நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருணாக்கொடி டைப்பில் ஷைனிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ஒரு அழகான முகப்பு செயின் பாருங்கள். இந்த முகப்பு செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருமாத்து டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோனில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபைவ், முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் நான் காட்டினது எல்லாமே ஐம்பொன் தாங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே thank you.